நண்பர்களுக்கு வணக்கம். தினமொரு தாவரத்தில் இன்று பாகற்காய் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிட்டர் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பாகற்காயோட செடி, அதோட காய்களை பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட இந்த பாகற்காய் செடியோட இலை, பூ, காய் அனைத்திலும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. பாகற்காய் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காய். கசப்புக்கு உதாரணமாக பாகற்காய் தான் சொல்லுவாங்க. அதிக கசப்புள்ள பொருளுக்கு உதாரணமாக சொல்லும் பொழுது பாகற்காய் கசப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கசப்பானது. அந்த கசப்பு தன்மையிலையும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 5 இதழ்களை கொண்ட அதனுடைய மஞ்சள் கலர் பூக்களை பார்க்குறீங்க. இது பாகற்காயோட இலைகள். இந்த பாகற்காய் செடியில் இலை, பூ, காய், அதோட விதை அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. தினசரி காலை வெறும் வயிற்றில் 50 ml வரை பாகற்காயை அரைத்து சாறு எடுத்து குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளுக்கு கை, உள்ளங்கை, கால் பாதங்களில் எரிச்சல் ஏற்படும், நமைச்சல் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் உடலில் ஏற்படும் அரிப்பு, நமைச்சலுக்கு பாகற்காயோட இலைச்சாறை எடுத்து கைகளில் பூசுவதால் உள்ளங்கை அரிப்பு சரியாகும். உடல் முழுவதும் பூசி சிறிது நேரத்தில் கழுவுவதால் உடலில் ஏற்படும் அரிப்பு, நமைச்சலை இது போக்கக்கூடியது. கை, கால், பாத எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. தோலில் ஏற்படும் பூஞ்சை காளானை இது சரி செய்யக்கூடியது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாகர் இலை சாறை 20 ml வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட மோர் கலந்து தினசரி காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. நவ மூலங்களையும் இது சரி செய்யக்கூடியது. இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. ஜீரண உறுப்புகளை நன்றாக செயல்பட செய்யக்கூடியது. மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நறுக்கிய பாகற்காயோட நெல்லி வற்றல் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால கல்லீரல் மண்ணீரலை இது பலப்படுத்தக்கூடியது. கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. மலேரியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. டைபாய்டு காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. சளியை கரைத்து இது வெளியேற்றக்கூடியது. வயிற்றை பற்றிய துன்பங்களை இது சரி செய்யக்கூடியது. பித்தத்தை சமன் செய்யக்கூடியது. வயிற்றுப்பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பாகற் காய் பார்த்துருப்போம். அதே மாதிரி பாகற் பழம் இருக்கும். நிறைய பேர் அந்த இதை காயாக விட்டுருவாங்க. அது எப்படி பழுத்து ஒரு சிவப்பு கலரில் ஒரு பழமாயிரும் பாகற்காயோட பழம். அந்த பழத்தை சாறு பிழிஞ்சு தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அடிவயிற்று வலி, இடுப்பு வலியை இது சரி செய்யக்கூடியது. ஒரு வேளைக்கு ஒரு பழுத்த பாகற் பழத்தை எடுத்துக்கிறது நல்லது. பாகற் பழத்தை பிழிஞ்சி சாறு எடுத்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, இருமலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாவை இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட மிளகு சீரகம் இட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தினசரி 3 வேளை 3 முதல் 5 நாட்கள் வரை குடிச்சிட்டு வரனால பேர்ட் ஃப்ளூவை இது சரி செய்யக்கூடியது, ஸ்வைன் ஃப்ளூவை இது சரி செய்யக்கூடியது, சாதாரண காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாவை இலையோட துளிர் இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட சீரகம் சேர்த்து ரெண்டையும் நீரிட்டு காய்ச்சி தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோய் இதில் கட்டுக்குள் வரும். நண்பர்களே, அரிப்பு, நமைச்சல், படர்தாமரை போன்ற தோல் நோய்களுக்கு உள் மருந்தாக பாகற்காயோட சாறு ஒரு 10லேருந்து 20 ml வரைக்கும் எடுத்துக்கிட்டு தேன் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் தோல் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, பாகற்காய் அல்லது பாகை இலையை சாறு எடுத்து அன்றாடம் குடிச்சிட்டு வரனால உள் உறுப்புகளை இது தூண்டக்கூடியது, பூஞ்சல் காளான்களை இது போக்கக்கூடியது, சர்க்கரை நோயை இது குணப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது. பாகற்காயை சிறு துண்டுகளாக ஒரு பாகற்காய் எடுத்துக்கிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கி பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. இதில் டயட்ரி ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது உடலுக்கு வலிமை தரக்கூடியது. நோயுற்றவர்களுக்கு உடல் தேற்றியாகவும் இது செயல்படும்.
சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மிளகு, சீரகம், உப்பு சேர்த்து பாகற்காயை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரலாம். பாகை இலையை பசையாக்கி புளிப்பில்லாத தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. உள்ளே உள்ள வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. உள் மூலம் வெளி மூலம் ரெண்டையும் இது சரி செய்யக்கூடியது. பாகை இலை சாறை அல்லது பாகற்காயோட சாறை ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு தேன் கலந்து இரவு தூங்கும்போது குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பாகை இலைச்சாறு அல்லது பாகற்காயோட சாறு இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வெந்தயத்தை ஊற வச்சு ஒரு நாள் முழுசும் ஊற வச்சுட்டு அதை வெயிலில் காய வச்சுட்டு அடுத்த நாள் புதுசாக பாகை இலை சாரோ அல்லது பாகற்காயோட சாரோ எடுத்து அதில் மறுபடியும் அந்த வெந்தயத்தை ஊற வச்சு மூன்றாவது நாள் அதை எடுத்து வெயிலில் நன்றாக உலர்த்தி வச்சுக்கிட்டு பொடி செஞ்சு காலை மாலைன்னு சொல்லிட்டு அந்த வெந்தய பொடியை சாப்பிட்டுட்டு வரனால சர்க்கரை நோயை இது குறைக்கக்கூடியது, குடல் புண்களை இது ஆற்றக்கூடியது, இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, இரத்தத்தில் உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு ஆசன வாயில் அரிப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகற்காயோட சாறு எடுத்து வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 தடவை ஒரு 50 ml வரைக்கும் குடிச்சிட்டு வரனால ஆசனவாயோட அரிப்பு சரியாகும், வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறும். இதே இதை பாகற்காய்க்குள்ளே விதை பார்த்துருப்பீங்க. அந்த பாகற்காயோட விதையை ஒரு 5லேருந்து 10 விதையை எடுத்து வெண்ணெய் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டுட்டு வரனாலையும் வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறும், ஆசனவாய் அரிப்பு சரியாகும். நண்பர்களே, பாகற்காய் சாறு அல்லது பாகர் இலைச்சாறு ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று 20 ml வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட இதுக்கு முன்னாடி மஞ்சள் கரிசாலையை பற்றி பார்த்துருக்கோம். இந்த மஞ்சள் கரிசாலையோட சாறு ஒரு 20 ml சேர்த்து தேன் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால லிவர், ஈரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. மஞ்சள் காமாலை இது சரி செய்யக்கூடியது. ஈரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை சரி செய்யக்கூடியது. கற்களை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, பாகற்காயோட இலைகளை காய வைத்து பொடி செய்து வச்சுக்கிட்டு ஆறாத புண்களுக்கு ஆறாத புண்கள் மேலோட போட்டு வரனால ஆறாத புண்கள் அது ஆற்றக்கூடியது. சர்க்கரை நோய்களால் ஏற்படக்கூடிய டயபெட்டிக் கேங்க்ரீன்னு சொல்லுவாங்க, காலில் ஏற்படுற புண்களுக்கும் இந்த பாகற்காய் இலையோட பொடியை தொடர்ந்து போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். பாகர் இலைச்சாறு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சினாலும் அந்த இலையை பிழிஞ்சு சாறு எடுத்தும் இந்த சர்க்கரை புண்கள் மேலேயோ ஆறாத புண்கள் மேலேயோ அந்த இலை சாற்றை போட்டுட்டு வரனாலையும் வெகு சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, பாகர் இலையை சாறு எடுத்து ஒரு 20 ml வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு கால் கரண்டி சீரகத்தை பொடிச்சு பவுடராக்கி சீரக பொடி சேர்த்து நெய் சேர்த்து தினசரி சாப்பிட்டுட்டு வரனால நாள்பட்ட கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. எந்த ஒரு கழிச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பாகற்காயோட சாறு ஒரு 50 ml வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி, ஒரு அரை கரண்டி வரைக்கும் வெந்தய பொடி சேர்த்து ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு இது குறைக்கக்கூடியது. பாகற்காயோட இலை சாறு ஒரு 50 ml வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட சாப்பாடுக்கு நம்ம சேர்த்துக்கிற உப்பு ஒரு கால் கரண்டி வரைக்கும் சேர்த்துக்கிட்டு அதோட கடுக்காய் பொடி ஒரு கால் கரண்டி சேர்த்து தினமும் இரவு நேரத்தில் குடிச்சிட்டு படுக்கிறதுனால மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது, மூலத்தை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று பூச்சி தொந்தரவு உள்ளவங்க வாரத்தில் ஒரு நாள் இதை குடிச்சிட்டு வரனால வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது.